நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு சிங்கர் ஹரிஹரனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருடைய வாய்ஸுக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்து பெரிய அடிக்ட்னு சொல்லலாம்.
சந்திரனை தொட்டது யாராம் ஸ்ட்ராங்.
அதுவும் அவருடைய முதல் படமான ரோஜா படத்துல வர தமிழா தமிழா நாளை நம் நாடே அந்த ஒரு தேசபக்தி பாடல்கள்லாம் வேற லெவல் எட்டு முதல் படத்தில் அந்த அளவு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தவர். அதுக்கப்புறமா தமிழ் சினிமால நிறைய பாடல்கள் தமிழ்ல தாண்டி தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க ஒரு பேன் இண்டியா சிங்கரா இருந்திருக்காரு. ஆனா அவரை பத்தின நிறைய வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல ரீசெண்டா ரொம்ப ரொம்ப தப்பா போயிட்டு இருக்கு. அவர் முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவரு நோய்வாய்ப்பட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் ஆளே அடையாளம் தெரியாம மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரூமரை கிரியேட் பண்ணிருக்காங்க. ஆனா அது எதுவுமே உண்மை இல்லை. சரி, ஏன் ரூமரை கிரியேட் பண்ணாங்க, அதுக்கான காரணம் என்னன்றதை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. ரீசெண்டா கேரளாவில நவம்பர் ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் ஒரு மியூசிக் கான்சர்ட் நடந்துச்சு. இந்த மியூசிக் கான்சர்ட்ல ஒரு வயதான முதியவர் நான் ஸ்டேஜில் போய் பாட போறேன்னு பாட போயிருக்காரு. ஆனா அங்க இருந்த போலீஸ்ல தடுத்திருக்காங்க. ஆனா அதே மாரி அவர் போய் ஸ்டேஜில் பாட்டு பாடி இருக்காரு. அப்பதான் தெரியும் அவர் யாருன்றது. நம்ம தளபதி விஜய் நடிச்ச படத்தை ஒரு பாட வரும்ல, என்னை தாளாட்ட வருவாளு, அந்த பாட்டு அவர் பாடும் போது தான் அவர் யாருன்னு தெரியும்.
தமிழா தமிழா நாளே நம் நாடே.
அந்த பாட்டு பாடினதுக்கு அப்புறம் தான் அவர் நம்ம சிங்கர் ஹரிகரனே தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஆள் கண்டுபிடிக்க முடியல. அந்த பாட்டு பாடும்போது அவர் எப்படி இருந்தாருன்னா, ஒரு அறுபது வயசுக்கு மேல ஒரு நோய்வாய்ப்பட்டவர், ஒரு முடி வெட்டாம ஷேவ் பண்ணாம ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவர் வந்து உண்மையிலே அப்படி இல்லை, பப்ளிக்கா பிராங்க் பண்றதுக்காக அந்த மாதிரி கெட்டப்ல வந்திருக்காரு. அப்பதான் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியானாங்க. ஆனா நிறைய பேரு அந்த வீடியோக்களை தப்பா எடுத்து ஹரிஹரன் அவர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு, முடியாம இருக்காரு, வயசாயிட்டாரு சொல்லிட்டு வேற மாதிரி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தா அந்த மியூசிக் கன்சர்ட்ல பப்ளிக்கை பிராங்க் பண்றதுக்காக அந்த மாதிரி கெட்டப் போட்டிருக்காரு. இந்த கேரளா மியூசிக் கன்சர்ட் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கும் எல்லா இடத்துலயும் ஹரிஹரன் அவர்கள் மியூசிக் கன்சர்ட் பண்றாரு.
போல் மணி போல் சிரிப்பு வலிவல.
உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா ஹரிஹரனுடைய வாய்ஸ் இந்த அளவுக்கு பிடிக்கும், கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அவருடைய சாதனைகளை வந்து ரொம்ப லென்த்தா சொல்ல போலாம். குறிப்பா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி அஞ்சுல பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காரு. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தமிழ்நாடு அரசுடைய சிறந்த விருது வாங்கியிருக்காரு. இப்ப நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. அந்த மனுஷன் தான் நம்ம ஹரிஹரன் அவர்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில சிங்கர் ஹரிஹரன் எந்த அளவுக்கு பிடிக்கும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.